சட்டவிரோத ஆன்லைன் பந்தய தளங்களுடன் தொடர்பு கொண்டிருந்ததாக நடிகர்கள் விஜய் தேவர்கொண்டா, ராணா டகுபதி மற்றும் பிரகாஷ் ராஜ் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட பிரபலங்கள் மீது அமலாக்க இயக்குநரகம் பண மோசடி விசாரணையை தொடங்கியுள்ளது. இந்த வழக்கில் தெலுங்கானாவைச் சேர்ந்த பல சமூக ஊடகங்கள் மற்றும் யூடியூபர்கள் பெயர்களும் குறிப்பிடப்பட்டுள்ளன. மாநில காவல்துறையால் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்கள் மேலும் பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த பிரபலங்கள் ஜங்லி ரம்மி, ஜிட்வின் மற்றும் லோட்டஸ் 365 போன்ற ஆன்லைன் பந்தய செயலிகளை விளம்பரப்படுத்தி அதற்கு ஈடாக கணிசமான பணம் பெற்றதாக கூறப்படுகிறது. இந்த தளங்கள் சூதாட்டம் மற்றும் சட்டவிரோத பந்தய நடவடிக்கைகள் மூலம் மில்லியன் கணக்கில் பணம் சம்பாதித்துள்ளனர். இடியால் குற்றம் சாட்டியுள்ள 29 நபர்களில் நடிகைகள் மஞ்சு லட்சுமி, நிதி அகர்வால், பிரணிதா சுபாஷ் மற்றும் அனன்யா நாகல்லா, தொலைக்காட்சி நடிகை ஸ்ரீமுகி ஆகியோரும் அடங்குவர். குற்றம் சாட்டப்பட்டவர்களில் சிலர் இந்த தளங்கள் வழங்கும் சேவைகளின் சரியான தன்மை குறித்து தங்களுக்கு தெரியாது என்று தெளிவுபடுத்தியுள்ள நிலையில் வரும் நாட்களில் அவர்களின் வாக்குமூலங்களை பதிவு செய்ய இடி திட்டமிட்டுள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் சட்டவிரோத ஆன்லைன் சூதாட்டம் மற்றும் பண மோசடி செய்ததாக கூறப்படும் மகாதேவ் பந்தய செயலி வழக்கை அமலாக்கத்துறை முறியடித்ததன் மூலம் அதன் வருமானத்தை கண்காணிப்பதில் தற்போது கவனம் செலுத்தி வருகிறது. பிப்ரவரி 2023இல் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடந்த மகாதேவ் பந்தய செயலி விளம்பரதாரர் சௌரவ் சந்திரகாரின் 200 கோடி மதிப்புள்ள ஆடம்பரமான திருமணம் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. பல பாலிவுட் பிரபலங்களுடன் சேர்ந்து செயலியையும் ஆய்வுக்குட்படுத்தியதில் ரன்பீர் கபூர், ஸ்ரத்தா கபூர், கபில் சர்மா, ஹியூமா குரோஷி மற்றும் ஹீனா கான் உள்ளிட்ட பிரபலங்கள் திருமணத்தின் விளம்பர நிகழ்வுகள் மற்றும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்றதால் விசாரணை நடத்த அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது.